உங்கள் வீட்டில் வாழைப்பூ வடை ஈஸியாக மொறுமொறுன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 2 கிளாஸ் கடலைப்பருப்பை
2 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிடுவோம்.
அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்ததை நல்லா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இல்லாமல் அப்படியே வச்சு அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைக்கணுங்க. தண்ணி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா முறுமுறுப்பாகவே இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்குவத்தில் அரைச்சாதாங்க நம்மளுக்கு வடை வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஒரு 6 பல்லு பூண்டை வந்து அப்படியே இடித்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஒரு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைப்பூ தான் சேர்க்க போகிறோம். வாழைப்பூ வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடைங்கிறதுக்காக ரொம்ப வாழைப்பூ சேர்த்துடக்கூடாது, அப்புறம் வடையோட டேஸ்ட்டையே மாற்றி விட்ரும். நம்ம அளவாக சேர்த்துக்குருவோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். அதாவது வெங்காயத்தை நசுக்கி விடாமல் அப்படியே பெரட்டி தாங்க விடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக திரட்டி தட்டில் வச்சுக்கலாம். அதான் நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடானதும் டக்கு டக்குன்னு எடுத்தோமா ஒரு கையில் அப்படியே ஒரு அமுக்கு அமுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கலாம், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. வடை வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்காகத்தான் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வடை சுட்டோம்னா உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரியே சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். நான் காட்டுறேன் எப்படி வருதுன்ட்டு. அந்த மாதிரி டயத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த டயத்தில் நம்ம வந்து வடை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், ஈஸியாக பண்ணி முடிச்சிட்டோம். என்ன தேவையோ அதை மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கோம். வடையை பாருங்கள், நல்லா ரவுண்டாக இருக்குது பாருங்கள், சேஃபாக ஒரே சேஃபாக. அதனால தான் நம்ம உருண்டை மாதிரி திரட்டிக்கிறணும். திரட்டிட்டு தட்டி தட்டி நம்ம போட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வடை இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.